வணக்கம். சாதனையாளர்களோட அஞ்சு சக்சஸ் மந்திரங்கள் என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? நீங்களோ இல்லை உங்க கூட இருக்கக்கூடிய நபரோ யாராவது வெற்றி அப்படிங்கிறத ரொம்பவுமே எளிமையா அடைஞ்சிருக்கலாம். அந்த வெற்றி மற்றவர்களோட பார்வையிலிருந்து பார்க்கும்போது சிலருக்கு அதிர்ஷ்டமா தோணும், சிலருக்கு திறமையால கிடைச்ச வெற்றியா தோணும், இன்னும் சிலருக்கு உழைப்பால கிடைத்த வெற்றியா கூட தோணும். ஆனா அவங்க இதை வச்சு மட்டும் வெற்றி பெற்றாங்களா அப்படின்னு கேட்டா சந்தேகந்தாங்க. அதுக்கு காரணம் பழக்கம். ஆமாங்க, ஒரு செயலை தொடர்ந்து செய்யும் போது அது பழக்கமா மாறி நம்ம வாழ்க்கையில பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். அதுவே வெற்றியாவும் சாதனையாவும் மற்றவர்களுக்கு தெரியும். அப்படி சாதனையாளர்கள் பயன்படுத்தக்கூடிய அஞ்சு பழக்க வழக்கங்கள் என்னன்னு நான் உங்க கூட ஷேர் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதலாவது, அதிகாலையில் எழுபவர்கள். ஆமாங்க, எல்லா சாதனையாளர்களுமே அதிகாலையில் எழுந்திருக்கக்கூடிய பழக்கத்தை வழக்கமாக வச்சுக்கிட்டு இருப்பாங்க. இதுக்கு காரணம், அதிகாலையில் எழுபவர்களுக்கு ஒரு நாளில் ரெண்டு நாள் அளவு நேரம் கிடைக்கும். அதனால அவங்க திட்டமிட்டதை விட அதிகமான வேலைகளை அன்றைய தினத்துல அவங்களால செஞ்சு முடிக்க முடியும். எனவே சாதனையாளர்கள் எப்பவுமே ஒரு நிமிஷத்தை கூட வீண் பண்ண மாட்டாங்க. ரெண்டாவது விஷயம், உடல் ஆரோக்கியத்தை பேணுதல். ஆமாங்க, உடல் ஆரோக்கியம் அப்படிங்கிறது சாதனையாளர்களுக்கு ரொம்பவுமே அவசியமான ஒரு விஷயங்க. எல்லா சாதனையாளர்களுமே உடற்பயிற்சி செய்கிறாங்களா அப்படின்னு கேட்டால் அது நமக்கு தெரியாதுங்க. ஆனால் எல்லாருமே தங்களோட உடல் மீது அதிகமாக கவனம் வச்சிருக்காங்க அப்படிங்கிறது மட்டும் நமக்கு நல்லாவே தெரியுங்க. அதுக்காக அவங்களோட உடலை நல்லா பார்த்துக்கிறதுக்காக நல்ல உணவு முறைகளையும் சரியான தூக்கத்தையும் சரியான நீரையும் அவங்க அருந்தி தங்க உடல் நலத்தை நல்லா பார்த்துக்கிறாங்க. உடல் நலம் நல்லா இருந்தா மட்டும்தான் அவங்களால முயற்சி அப்படிங்கிறத செய்ய முடியும். வெற்றியை நோக்கிய வெற்றியை நோக்கி அடியெடுத்து வைக்கக்கூடிய அந்த முயற்சியில உடல் ஆரோக்கியமும் மன ஆரோக்கியமும் ரொம்பவுமே அவசியமான ஒண்ணுங்க. மூன்றாவது விஷயம், படிக்கும் பழக்கமுடையவர்கள். சாதனையாளர்கள் எல்லாருமே வாசிக்கக்கூடிய பழக்கத்தை உடையவர்களா இருக்கிறாங்க. இது எல்லா சாதனையாளர்களுக்குமே காமனா இருக்கக்கூடிய ஒரு விஷயங்க. வாசிப்பு பழக்கம் அப்படிங்கிறது ரொம்பவுமே முக்கியமான ஒரு விஷயமும் கூட. புத்தகத்தை வாசிப்பது அப்படிங்கிறது அவ்வளவு எளிமையானதோ இல்லை கடினமானதோ இல்லைங்க. வாசிப்பு பழக்கம் நம்ம கவனத்தை ஒருமுகப்படுத்தி சிந்தனையை தூண்டும் ஒரு செயல். கிட்டத்தட்ட சொல்லப்போனா அது ஒரு தவம் போல. அந்த பழக்கம் உடையவர்கள் ஏதாவது ஒரு துறையில நிச்சயமா கண்டிப்பா சாதனையாளரைத்தான் இருப்பாங்க.
நான்காவது விஷயம், நேரத்தை நிர்ணயிப்பவர்கள். ஆமாங்க, சாதனையாளர்களுக்கு மிக முக்கியமான பணிகளை எவ்வாறு அடையாளம் கொண்டு கொள்வது அப்படிங்கிறது ரொம்பவுமே நல்லா தெரியுங்க. அது மட்டும் இல்லாம தங்கள் பணிகளோட அவசரம் பத்தியும் அவங்களுக்கு தெரியும். முக்கியத்துவத்தோட அடிப்படையில முன்னுரிமை அளிக்க முதல்ல கவனம் செலுத்துவது எப்படி அப்படிங்கிற விஷயம் கூட தெரியும். அதனால ஒரு நொடியை கூட வீணடிக்காம அவங்களோட செயல்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அவங்க வெற்றி அப்படிங்கிறத நோக்கி முன்னேறி போய்கிட்டே இருப்பாங்க. அதுக்காக அவங்க நேரத்தை வீணடிக்கவே மாட்டாங்க. என்னைக்குமே நேரம் பொன்னானது அப்படிங்கிறத உணர்ந்தவங்களா இருப்பாங்க. ஐந்தாவது விஷயம், தொழில்நுட்ப சாதனங்களுக்கு அடிமையாகாதவர்கள். ஆமாங்க, அஞ்சாவது விஷயம் ரொம்பவுமே முக்கியமான விஷயம், தொழில்நுட்ப சாதனங்களுக்கு அடிமையாகாதவங்க. சாதனையாளர்கள் காலையில தொலைபேசியை அணுகக்கூடிய பழக்கத்தை சுத்தமா வச்சுக்க மாட்டாங்க. தவறவிட்ட அழைப்புகள், குறுஞ்செய்திகள் அதாவது மெசேஜ் மற்றும் சமூக ஊடகங்கள் அதாவது சோசியல் மீடியால மூழ்குவதற்கு பதிலாக எழுந்த பிறகு முப்பது நிமிடம் தொலைபேசியை பயன்படுத்தாம நேரத்தை அவங்களுக்காக பயன்படுத்திக்குவாங்க. வேலை அழுத்தங்கள் இல்ல சோசியல் மீடியாவோட செல்வாக்கு இதிலிருந்து விடுபட்டு கட்டுப்பாடு மற்றும் சுதந்திர உணர்வை வளர்க்கக்கூடிய வகையில நாள் முழுவதும் இருக்க இது அவங்கள அனுமதிக்குது. அது மட்டும் இல்லாம அவங்களுடைய மன அழுத்தத்தையும் குறைக்கக்கூடிய விஷயமா அமையுது. தொழில்நுட்ப சாதனங்களுக்கு என்னைக்குமே அடிமையாக கூடாது. நம்ம தொழில்நுட்ப சாதனங்களை பார்க்கறதுக்கு பதிலாக வேற ஏதாவது நம்மளோட உடல் ஆரோக்கியத்தை நல்லா வச்சுக்கிறத பத்தி யோசிக்கலாம். அதனால ஒருவர் சாதனையாளராக மாறணும் அப்படின்னா இந்த பழக்க வழக்கங்கள் மட்டும் இல்லாம பல பழக்க வழக்கங்கள் இருக்குது. அதுல தங்களுக்கு ஏற்றவாறு மாற்றி அமைத்து நீங்களும் ஒரு சாதனையாளராக மாறணும் அப்படிங்கிறது தான் என்னோட ஆசை. அண்டு நான் சொன்ன இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. அண்டு இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் பெற்றுக்கிட்ட இந்த நல்ல விஷயங்கள் உங்கள் நண்பர்களுக்கும் உதவிகரமாக இருக்கும். அண்ட் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது போன்ற வீடியோக்கள் உங்களுக்கு அடிக்கடி கிடைக்கும். இந்த வீடியோவை இவ்வளோ தூரம் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்காக உங்களுக்கு ரொம்பவுமே நன்றிங்க. நன்றி, வணக்கம்.